Smart திரை நேயர்களுக்கு வணக்கம். இது ஸ்மார்ட் திரையின் சினிமா செய்திகள். நடிகர் சூர்யா தயாரிச்சு அவருடைய தம்பியான நடிகர் கார்த்தி அவர்கள் நடிச்சு திரைக்கு வர இருக்கிற படம் தான் மெய்யழகன். இந்த படம் செப்டம்பர் 27ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தினுடைய டைரக்டர் சி பிரேம்குமார் இந்த படத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்றதை இப்போ கேட்கலாம். இந்த படத்துல நடிகர் கார்த்தி அவர்களுடைய கலகலப்பான நடிப்பும் பக்கா ஆக்ஷன் காட்சிகளும் ரசிகர்களை ரொம்பவுமே ரசிக்க வைக்கும். இந்த படத்துக்காக கார்த்தி சார் காட்டியிருக்கிற உழைப்பு ரொம்பவுமே அளவிட முடியாது. அவருடைய நடிப்பு இந்த படத்துக்கு ரொம்ப பெரிய பலமா இருக்கு. அது மட்டும் இல்ல, அவருக்கு இணையா அரவிந்த் சாமி சாரும் நடிச்சிருக்காரு. ரெண்டு பேரும் திரையில வர்ற காட்சிகள் கண்டிப்பா ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸ்ரீதிவ்யா மேமும் மறுபடியும் அவங்க திறமைய திரையில கொடுத்திருக்காங்க. இந்த படம் அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு திருப்பு முனையாவும் இருக்குது. மற்ற நடிகர்களும் கூட அவங்களுடைய கைதேர்ந்த நடிப்பை கொடுத்திருக்காங்க. படத்தினுடைய ஒளிப்பதிவும் இசையும் படத்துக்கு பக்கபலமா அமைஞ்சிருக்கு. மெய்யழகன் படம் கார்த்தி சாரோட ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்ல, மத்த எல்லாருக்குமே கூட ரொம்ப பிடிக்கும். கொடுத்த காசுக்கு படம் கேரண்டின்னு சொல்லுவாங்க. 27ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. ரசிகர்கள் நிச்சயமா படத்துக்கு ஆதரவு கொடுத்து படத்தை வெற்றி படமா மாற்றுவாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அவருடைய நம்பிக்கை ஜெயிக்கிறதுக்கு நாமளும் ஒரு வாழ்த்து சொல்லிடுவோம். கோடி ரூபாய் கொடுத்தாலும் சரி, இதுல எல்லாம் நான் நடிக்க மாட்டேன்னு தமிழ்நாட்டில இருந்த ஹிந்தி பக்கம் போயிட்டு கலக்கிக்கிட்டு இருக்கிற நம்ம மாதவன் சார் சொல்லியிருக்காரு. ஏன் அப்படி சொல்லியிருக்காருன்னு இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். திரைப்பட நடிகர்கள் எல்லாரும் படங்களை தாண்டி விளம்பரங்கள்லையும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில நடிகர் ஷாருக் கான், நடிகர் அக்ஷய் குமார், அஜய் தேவ்கான், கிருத்திக் ரோஷன் இவங்க எல்லாரும் பான் மசாலா விளம்பரங்கள்ல நடிச்சிருக்காங்கன்றத நம்மள நிறைய பேருக்கு தெரியும். இதுக்காக பல கோடி அளவுல சம்பளமும் வாங்கியிருக்காங்க. நம்ம தெலுங்கு நடிகரான மகேஷ் பாபு சார் கூட இந்த விளம்பரங்கள்ல நடிச்சிருக்காரு. ஹிந்தி நடிகரான ஜான் அப்ரஹாம் இந்த மாதிரியான விளம்பரங்கள்ல நடிச்ச நடிகர்களை கண்டிச்சும் இருக்காரு. இந்த விளம்பரங்கள்ல நடிச்சதுனால அந்த நடிகர்களுக்கு எதிர்ப்பும் வந்தது. இந்த நிலையில நடிகர் மாதவனை பெரிய பான் மசாலா கம்பெனி ஒன்று மீட் பண்ணி அவங்க விளம்பரத்துல நடிச்சு கொடுக்கவும் அதற்காக கோடி ரூபாய் பணம் தர்றதாவும் பேசியிருக்காங்க. ஆனா நடிகர் மாதவன் அதுக்கு ஸ்ட்ரிக்டா நோ சொல்லியிருந்திருக்காரு. இந்த மாதிரியான நடிகர்கள் தான் நிஜமாலுமே hero. Action king Arjun sir Martin அப்படின்ற படத்துக்கு கதை திரைக்கதை எழுதிக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துல அவருடைய மருமகனான மிஸ்டர் துருவா சர்ஜா நடிக்கிறாங்க. இந்த படம் தமிழ், தெலுங்கு, கன்னடம்னு ஒரு பேன் இண்டியா மூவியா உருவாகிக்கிட்டு இருக்கு. இந்த பட நிகழ்ச்சிக்காக பத்திரிகையாளர்களை இவர் சந்திச்சப்ப இவர்கிட்ட பத்திரிகையாளர்கள் ஹேமா கமிட்டி பத்தி கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு இவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, பெண்களுக்கு இது மாதிரியான பிரச்சனை எல்லா துறையிலுமே இருக்கு. நிறைய அப்பாவி பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா இத தவறா பயன்படுத்தக்கூடியவங்களும் இருக்காங்க. எது உண்மைன்னு தெரியாது. எல்லாரும் பொறுப்போட இருக்கணும். கமிட்டிகள் இருந்தாலுமே கூட சட்டம் மூலமா தான் இதை தடுக்க முடியும், நீதிமன்றம் மூலமா தான் நியாயத்தையும் வாங்க முடியும்னு சொல்லியிருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் மாதிரியான ஒரு பெரிய நடிகர் ஹேமா கமிட்டி சம்பந்தமா எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்றப்ப ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சார் அது சம்பந்தமா வெளிப்படையா பேசியிருக்கிற கருத்துக்கள் நிஜமாலுமே பாராட்டத்தக்கது.
பிரேமம் படத்துல மேரியா அறிமுகமாகி தமிழ், தெலுங்குன்னு ரொம்ப பாப்புலரான நடிகையா இருக்கிறவங்க தான் அனுபமா பரமேஸ்வரன். இவங்களுக்கு தமிழ், தெலுங்கு, மலையாள திரையுலகத்துல எக்கச்சக்கமான ரசிகர் பட்டாளமும் இருக்காங்க. சினிமா சம்பந்தமா அனுபமா மேடம் பேசுறப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வித்தியாசமான வழிகள்ல போற பயணம் புதிய அனுபவங்களையும் திருப்தியையும் கொடுக்கும். அது மாதிரி தான் சினிமாவிலையும் குறிப்பிட்ட சில கதாபாத்திரங்கள்லயே முடங்கிடாம வித்தியாசமான வேடங்கள்ல நடிக்கவும் புதிய முயற்சிகளை கையில் எடுக்கவும் விரும்புறேன். எந்த கதாபாத்திரத்துல நான் நடிச்சாலும் அது எனக்கு சவாலான வேடமா இருக்கா அப்படின்னு தான் பார்ப்பேன். சவாலான வேடங்கள்ல நடிக்க தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஷூட்டிங் அப்போ டைரக்டர் ரீடேக் கேட்டார்னா எனக்கு சந்தோஷமா இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா முழு திறமையையும் வெளிப்படுத்தணும் அப்படின்ற உத்வேகம் எனக்குள்ள வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.